வணக்கம் நண்பர்களே, AMMA EN DEIVAM சேனலுக்கு வரவேற்கிறேன். AMMA EN DEIVAM channel வீடியோவில் என் மகன்கள் வரைந்த ஓவியம் பார்க்க போகிறோம் நண்பர்களே. இந்த வீடியோ கரெக்டாக பதினொன்று ஐம்பதுக்கு போடலான்னு நான் ரெடி பண்ணியிருந்தேன் நண்பர்களே. இங்கே நெட்வொர்க் ப்ராப்ளத்தால் என்னால் சரியான டைமில் ஆரம்பிக்க முடியல. அதனால தான் இப்போ தான் எனக்கு சிக்னல் கிடச்சிது நண்பர்களே. அதனால தான் இப்போ ஸ்டார்ட் பண்ணுறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to my channel AMMA EN DEIVAM. நேரலை ஒளிபரப்புக்கு அன்புடன் வரவேற்கிறேன் நண்பர்களே. AMMA EN DEIVAM சேனலில் போடக்கூடிய வீடியோக்கள் அனைத்தையும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஃபாலோ பண்ணுங்கள். வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள் நண்பர்களே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்று இந்த வீடியோவில் என் மகன்கள் தர்ஷன், லக்ஷ்மண் வரைந்த ஓவியங்களை தான் பார்க்க போகிறோம் நண்பர்களே. இந்த ஓவியங்கள் கடந்த இரண்டு ஆண்டுகளாக வரைந்த ஓவியங்களின் மொத்த தொகுப்பு தான் நம்மளுடைய இது. இந்த ஒரு புக்கில் இந்த வரைந்த ஓவியத்தை நான் போட்டிருக்கேன். இன்னும் பல புக்கில் வரைஞ்சிருக்காங்க. குறிப்பாக இந்த புக்கில் நல்லா இருந்து வரைந்த ஓவியத்தை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த போடுற ஓவியங்களில் ஒரு ஒரு ஓவியம் ஓவியங்களும் பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கு பத்துக்கு நீங்கள் எத்தனை மார்க் கொடுப்பீங்களோ உங்கள் உங்களுக்கு தகுந்தாற் போல் உங்கள் மார்க்கை கொடுக்கணும் நண்பர்களே. ஃபஸ்ட்டு ஓவியத்தை பார்க்கலாம். வீடியோ பார்த்து பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஃபாலோ பண்ணுங்க நண்பர்களே. வாங்க முதல் ஓவியத்தை பார்க்கலாம் நண்பர்களே. இது என் மகன் தர்ஷன் வரைந்த ஓவியம் நண்பர்களே. இது கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்பு வரைந்த ஓவியம் நண்பர்களே. பாருங்க நண்பர்களே, கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்பு என் மகன் மகன் வரைந்த ஓவியம் நண்பர்களே. இந்த ஓவியம் எப்படி இருக்கு நண்பர்களே? இந்த இந்த ஓவியத்துக்கு பத்துக்கு உங்களுக்கு எத்தனை மார்க் கொடுப்பீங்க நண்பர்களே? கமெண்ட்டில் சொல்லுங்கள். நண்பர்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் காலை வணக்கங்கள். காலை வணக்கம்னா மதிய வணக்கங்கள். இந்த ஓவியம் பிடிச்சிருக்கா நம்மளே? இந்த ஓவியத்துக்கு நீங்கள் எத்தனை மார்க் கொடுப்பீங்க? நூ பத்துக்கு எத்தனை மார்க் நம்மளே கமெண்ட்டில் கொடுங்க. அதே போல் கமெண்ட்டில் யாரும் பேட் கமெண்ட் யாரும் பண்ணாதீங்க. ஏன்னா குழந்தைகள் பக்கத்தில் பார்த்துட்டு இருக்காங்க. அதனால் தயவுசெய்து பேட் கமெண்ட் யாரும் பண்ணாதீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா பாருங்கள், இல்லைன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணிவிட்டு வேறு சேனல் கண்டிப்பாக நீங்கள் வேறு எதாவது பாருங்கள் நண்பர்களே. இந்த ஓவியத்துக்கு பத்துக்கு எத்தனை மார்க் கொடுப்பீங்க நண்பர்களே? இந்த ஓவியம் பிடிச்சிருக்குங்களா? இது கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்பு வரைந்த ஓவியம் நண்பர்களே. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் வரைந்த ஓவியம் இது.
இந்த ஓவியத்துக்கு பத்துக்கு நீங்கள் எத்தனை மார்க் கொடுப்பீங்க நண்பர்களே? கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். நமது அம்மா என் தெய்வம் சேனலை இதை மாதிரி ஓவியம் வீடியோ பதிவு நான் போட்டிருக்கேன். அதே போல் குழந்தைங்க படிப்பு சம்மந்தப்பட்டதாகவும் ஆன்மீக துணுக்குகளையும் ட்ரிக்ஸையும் ட்ரிக்ஸையும் பல விதமான கலவை கலவையான வீடியோ பதிவு தான் நம்ம நம்ம சேனலில் பெரும்பாலும் இருக்கும் நண்பர்களே. ஏன்னா நம்மளது all rounder சேனல் இல்லையா, அதனால் எல்லாமே கலந்து தான் இருக்கும் நண்பர்களே. உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோ போட்டால் பிடிக்கணும் பிடிக்கணும்னு கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். வீடியோ பார்க்க நம்ம இந்த ஓவியத்துக்கு நீங்கள் எத்தனை மார்க் கொடுப்பீங்க நம்மளே கமெண்ட்டில் சொல்லுங்கள் பார்க்கலாம். இப்போ நேரலையில் பார்க்கலாம்னா வீடியோ பார்க்கணும் நண்பர்கள். இந்த ஓவியம் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்துட்டு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சரி, அடுத்த ஓவியத்துக்கு போகலாமா நம்மள்ட்ட? வீடியோ பார்க்க அனைத்து நண்பர்களும் இந்த ஓவியத்துக்கு பத் பத்துக்கு எத்தனை மார்க் நீங்கள் கொடுப்பீங்க நம்மளுடைய, எத்தனை மதிப்பெண் நீங்கள் கொடுப்பீங்க? இது என் மகன் தர்ஷன் வரைந்த ஓவியம் நம்மளே. கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்பு வரைந்த ஓவியம் நம்மளுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வரைந்த ஓவியம் இது. இந்த ஓவியத்துக்கு நீங்கள் எத்தனை மதிப்பெண் கொடுப்பீங்க நம்மளுடைய கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது நண்பர்கள் யாரும் தவறான கருத்து பதிவு யாரும் போடாதீங்க நண்பர்களே, என்னோட தாழ்மையான கருத்து. வீடியோ பிடிச்சிருந்தா பாருங்கள், இல்லைன்னா சேனலை ஸ்கிப் பண்ணிட்டு வேறு சேனல் தாராளமாக போகலாம் நண்பர்களே. தவறான வீடியோ பதிவு, தவறான வீடியோ கருத்து யாரும் சொல்லாதீங்க, வீடியோ கருத்து பதிவும் யாரும் பண்ணாதீங்க நண்பர்களே. சரி, நம்ம அடுத்த வீடியோவுக்கு போகலாம் நண்பர்களே. வீடியோ பார்க்கும் நண்பர்கள் தயவு செய்து வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சரி, அடுத்த வீடியோ பதிவு போகலாம் நண்பர்களே. கிருஷ்ணர் ஓவியம் நண்பர்களே. கிருஷ்ணர் வெண்ணெய் சாப்பிடும் ஓவிய பதிவு நண்பர்களே. இந்த ஓவியம் பிடிச்சிருக்கா நண்பர்களே? இதுக்கு பத்துக்கு எத்தனை மதிப்பெண் கொடுக்கும் நண்பர்களே? கமெண்ட்ல சொல்லுங்கள்.
நீங்கள் வீடியோ பா லைக் கொடுத்தா தான் நம்ம சேனல் யூடியூபே நம்மளுக்கு ரெக்கமெண்ட் பண்ணி நிறைய நண்பர்கள் நம்ம லைவ் வீடியோக்கு வருவாங்க நம்மளுடைய. அதனால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் நண்பர்களே. இந்த கிருஷ்ணர் வீடியோ பதிவுக்கு எத்தனை மதிப்பெண் நீங்கள் நூற்றுக்கு பத்துக்கு எத்தனை மதிப்பெண் கொடுப்பேன் நண்பர்களே? இந்த கிருஷ்ணர் ஓவியம் பிடித்திருக்கா நண்பர்களே? இது என் மகன் வரைந்த கிருஷ்ணர் ஓவியம். கிருஷ்ணர் பானையில் வெண்ணெய் சாப்பிடு போ சாப்பிடுவது போல ஒரு ஓவியப்பதிவு நண்பர்களே. இந்த ஓவியப்பதிவு யாருக்கெல்லாம் பிடித்திருக்கு நண்பர்களே? பிடித்திருந்தால் இந்த பத்துக்கு எத்தனை மதிப்பெண் கொடுப்பீங்க நண்பர்களே? உங்கள் கண் கமெண்ட்டை கமெண்ட்டில் சொல்லுங்கள் நண்பர்களே. இந்த வெண்ணெய் கிருஷ்ணர் உங்களுக்கு பிடித்திருக்கா நண்பர்களே? பிடித்திருக்க நண்பர்கள் சேட்டில் பத்துக்கு எத்தனை மதிப்பெண் கொடுப்பீங்க நண்பர்களே? கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பார்க்கும் அனைத்து நண்பர்களுக்கும் மதிய வணக்கங்கள் நண்பர்களே. நண்பர்கள்லாம் லஞ்ச் சாப்பிட்டீங்களா? கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்ன லஞ்ச் ஸ்பெஷல்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் நண்பர்களே. இன்று சாட்டர்டே, இந்த சனிக்கிழமை தான் உங்கள் குழந்தைகள்லாம் பள்ளிகளுக்கு விடுமுறையா? விடுமுறை எப்படியெல்லாம் அவங்க யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க நம்மளே கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பார்க்கும் நம்ம இந்த இந்த ஓவியத்துக்கு எத்தனை மதிப்பெண் கொடுக்கணும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா குழந்தைகள் ஆர்வமாக காத்துட்ருக்காங்க நம்மளே, நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கன்ட்டு. வீடியோ பார்க்கும் நண்பர்கள் இந்த ஓவியம் பிடிச்சிருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை ஃபாலோ பண்ண நம்மளே. நமது வீடு வாச கோலம் சேனலையும் வெள்ளக்கட்டி செல்லம் சேனலையும் அதில் போடுற வீடியோக்கும் பார்த்து அந்த வீடியோவில் பிடிச்சினா லைக் பண்ணுங்கள். பிடிக்கலனா எதனால் பிடிக்கலன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அந்த சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஃபாலோ பண்ணுங்க நம்மளே. சரி வாங்க அடுத்த ஓவிய பதிவுக்கு போகலாம் நம்மளே.
இந்த ஓவிய பதிவிற்கு எத்தனை மதிப்பெண்கள் கொடுப்பீங்க நண்பர்களே? இந்த ஓவியத்துக்கு எத்தனை மார்க் கொடுப்பீங்க? பத்துக்கு எத்தனை மார்க் கொடுப்பீங்க? கமெண்ட்டில் சொல்லுங்கள். AMMA EN DEIVAM சேனலில் நீங்கள் எவ்வளோ நாளாக நீங்கள் ஃபாலோ பண்ணுவீங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள் நண்பர்களே. ஃபாலோ பண்ண நண்பர்கள் உங்களது பெயர்களையும் கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. அதே போல் நீங்கள் எங்கேருந்து வீடியோ பார்க்குறேன்னு கமெண்ட்டில் பண்ணுங்கள் நண்பர்களே. இந்த ஓவிய பதிவு பிடிச்சிருந்தால் வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஓவியத்துக்கு எத்தனை மதிப்பெண் கொடுப்பேன் நண்பர்களே? பத்துக்கு எத்தனை மதிப்பெண்கள்? இந்த பாய் வயலின் வாசிப்பது போல் இந்த ஓவியம் நண்பர்களே. இந்த ஓவியம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த ஓவியத்திற்கு பத்துக்கு எத்தனை மதிப்பெண்கள் நீங்கள் கொடுப்பீங்க நண்பர்களே? கமெண்ட்டில் போடுங்க, பார்க்கலாம். சரி, அடுத்த ஓவிய பதிவிற்கு போகலாம் நண்பர்களே. அடுத்த ஓவிய பதிவு வராக அவதாரம். இந்த ஓவியம் பிடித்திருக்கா நண்பர்களே இருந்தால் இந்த ஓவியத்துக்கு எத்தனை மதிப்பெண்கள் கொடுப்பீங்க? பத்துக்கு எத்தனை மதிப்பெண்கள் நண்பர்களே? அதில் ஒரு ஃபேவரட்டான யூடியூப் சேனல் என்ன சேனல் சொல்லிட்டு கமெண்ட் சொல்லி. எனக்கு யூடியூப் சேனல் டெக்கில் Tamil tech, tech boss, cyber Tamizha, இன்னும் பல சேனலும் எனக்கு பிடிக்கும் நண்பர்களே. அந்த சேனலை நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் எந்த சேனலை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கீங்க? உங்களுடைய ஃபேவரட் யூடியூப் சேனல் எது நண்பர்களே? அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். நண்பர்கள்லாம் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்க்கும் நண்பர்கள் நமது வீடியோ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு அப்படியே ஒரு லைக் கொடுத்துருங்க நண்பர்களே. இந்த வராக அவதார பெருமாள் எப்படி இருக்காங்க நண்பர்களே?
இந்த ஓவியங்கள்லாம் என் மகன் தர்ஷன் வரைந்த ஓவியம் நண்பர்களே. இது வரைக்கும் நான்கு ஓவியம் பார்த்துருக்கோம். இந்த நான்கு ஓவியத்தை என் மகன் தான் வரைந்தான் நண்பர்களே. ஆனால் இது கரண் கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்பு வரைந்த ஓவியங்கள் நண்பர்களே. இது மொத்தமாக அப்படியே ஒரு புக்கில் வச்சு அதை தான் இப்போ போடுங்கன்னு கேட்டான் என் மகன், அதனால தான் போட்டிருக்கேன் நண்பர்களே. இந்த வராக அவதார சனிக்கிழமையான இன்று வராக அவதார பெருமாள் ஓவியம் பார்க்குறீங்க நண்பர்களே. இந்த ஓவியம் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. உங்கள் நண்பர்களுக்கு நம்ம சேனலை ரெக்கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. ரெக்கமெண்ட் பண்ணிட்டு கண்டிப்பாக வீடியோவெல்லாம் நம்ம சேனலையும் வீடியோவை ஃபாலோ பண்ணிங்க நண்பர்களே. சரி, அடுத்த ஓவியத்துக்கு போகலாம் நண்பர்களே. இதுவும் ஒரு பெருமாளின் அவதாரமான வாமன அவதார பெருமாள் நண்பர்களே. மகாவிஷ்ணு வாமன அவதார பெருமாள் ஓவியம் நண்பர்களே. இந்த ஓவியம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா பத்துக்கு எத்தனை மதிப்பெண்கள் கொடுப்பீங்க நண்பர்களே? அதில் உங்களுடைய ஃபேவரட் யூடியூப் சேனல் என்ன சேனல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வராக அவதார பெருமாள் வாமன வாமன அவதார பெருமாள், முன்பு பார்த்தது வந்து வராக அவதார பெருமாள். என் மகன் தர்ஷன் வரைந்த ஓவியம் நண்பர்களே. உங்கள் வீட்டில் குழந்தைங்கள்லாம் இது மாதிரி ஓவியம் வரைவாங்க நண்பர்களே. வரைந்தால் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓவியம் வரைகிறதுல உங்களுக்கு தெரிஞ்ச டிப்ஸையும் கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள் நண்பர்களே. இந்த வாமன அவதார பெருமாள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
சரி, அடுத்த ஓவிய பதிவுக்கு போகலாம் நண்பர்களே. அடுத்த ஓவிய பதிவு டிராகுலா. இந்த டிராகன் ஓவியம் எப்படி இருக்கு நண்பர்களே? உங்களை பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு பத்துக்கு எத்தனை மதிப்பெண் கொடுப்பீங்களா கொடுங்க நண்பர்களே. நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம் நண்பர்களே. நண்பர்கள் யாரும் எப்படி இருக்கீங்க? சரி வாங்க, அடுத்த வீடியோ பதிவுக்கு போகலாம் நண்பர்களே. அடுத்த ஓவிய பதிவுக்கு போகலாம். இது ஒரு தேனி, தேனீக்கள் ஓவியம் நண்பர்களே. பூவிலிருந்து தேன் எடுப்பது போல ஒரு தேனி படம் நண்பர்களே. இந்த ஓவியம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த ஓவியத்துக்கு எத்தனை மதிப்பெண் கொடுப்பீங்க நண்பர்களே? சரி, அடுத்த ஓவியத்துக்கு போகலாம் நண்பர்களே. இந்த ஓவியம் பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க நண்பர்களே. சரி, இந்த ஓவியம் பிடிச்சிருந்தா இந்த ஓவியத்துக்கு எத்தனை மதிப்பெண்கள் கொடுப்பீங்க? பத்துக்கு எத்தனை மதிப்பெண்கள் நண்பர்களே? யாரும் கமெண்ட் பண்ண மாட்டீங்க நண்பர்களே. கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்க்கணும் நண்பர்களே, கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே.
அடுத்த ஓவியத்துக்கு போகலாமான்னு கமெண்ட் பண்ணால் தான் நான் அடுத்த வீடியோ போவேன் நண்பர்களே. கமெண்ட் பண்ணுங்கள் பார்க்கலாம். இதுவரை வீடியோ பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி. மேலும் ஒரு நல்ல வீடியோ பதிவில் சந்திப்போம் நண்பர்களே. இந்த வீடியோ பார்க்கும் அனைத்து நண்பர்களுக்கும் எனது இனிய மதிய வணக்கம் நண்பர்களே. மீண்டும் நல்ல ஒரு லைவ் வீடியோ பதிவில் சந்திப்போம். நமது அம்மா என்ற கூடிய சேனலில் போடக்கூடிய அனைத்து வீடியோக்களையும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க நண்பர்களே. மீண்டும் நல்ல வீடியோ பதிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம் நண்பர்களே. யாரும் பார்க்கல.